ஓம் சாய்ராம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எழிலும் சேனலில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது தொண்டை கரகரப்பு, தொண்டை வலிக்கான அம்மா சொன்ன ஒரு எளிய வைத்திய குறிப்பு. இப்போ இந்த வெயில் காலத்தில் நம்ம எல்லோரும் கூலாக குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ice cream, ice water, fresh juice, கூலாக இந்த மாதிரியெல்லாம் குடிச்சிடுறோம். குடிக்கும்போது நம்மளுக்கு அது வந்து த்ரோட்டை இன்ஃபெக்ஷன் பண்ணும். ரொம்ப கூலாக குடிக்கும்போது அந்த த்ரோட்டில் வந்து நம்மளுக்கு ஒரு கரகரப்பு தன்மையும் தொண்டை வலியும் வரும். நாங்கள் இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நிறைய ஐஸ் வாட்டர்லாம் எடுத்து குடிச்சிட்டு தொண்டை வலியில் கஷ்டப்படும் போது எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி வைத்தியத்தை சொல்லுவாங்க. இப்போ என் பொண்ணுக்கும் நான் இதைத்தான் செஞ்சிட்ருக்கிறேன். எளிய வைத்தியம்தான் இது.
இது வந்து அரை டம்ளர் நம்ம வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்போட கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். அந்த தண்ணியில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பை வந்து உள்ளே போட்டு கலக்கிக்கலாம். அது கூட ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், இதையும் நம்ம இந்த வெது வெதுப்பான தண்ணியில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு இதை வந்து காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல காகுல் பண்ணணும். இது வந்து அந்த தொண்டையில் படுற மாதிரி இந்த தண்ணியை வந்து நம்ம காகுல் பண்ணணும். தண்ணி உள்ளே போனாலும் தவறு கிடையாது. ஏன்னா இந்த மஞ்சளில் இருக்கிற குர்குமின்ங்கிறது வந்து அந்த வேதிப்பொருள் நம்ம தொண்டை கரகரப்பையும் எந்த கிருமிகள் ஏதாவது அங்கே தங்கியிருந்தாலும் அதை வந்து அழிச்சிரும். உப்பு நம்மளுக்கு நல்ல ஒரு கிருமி நாசினி தான். இது மாதிரி காலையில் ஒரு டைம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் இது மாதிரி காகுல் பண்ணிட்டு வரும்பொழுது ரெண்டே நாளில் நம்மளுக்கு இந்த தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு எல்லாமே சரியாயிரும். எங்கள் அம்மா கொடுக்குறதா நானும் இப்போ என் குழந்தைகளுக்கும் ஃபாலோ பண்ணி வரேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் ரொம்ப எளிமையாக இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் ரெண்டுக்குமே ஏற்றதான் இந்த டிப்ஸ். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எழிலுடன் நலமாக வாழ வாழ்த்துக்கள்.